கனவு என்பது உளவியல் ரீதியான ஒன்றாக இருந்தாலும் நம் முன்னோர்கள் இந்த கனவுகள் வருவதை பற்றி சில குறிப்புகள் விட்டு சென்றுள்ளனர். எந்த கனவு வந்தால் நமக்கு என்ன நடக்கும் என்பதை தோராயமாக கணிக்க முடியும். பாம்பு துரத்துவது போல் கனவு வந்தால் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள் என்றும், பாம்பு கடிப்பது போல் கனவு வந்தால் உங்களுக்கு பணவரவு இருக்கும், பாம்பை அடித்து கொல்வது போல் கனவு வந்தால் ஏதேனும் பிரச்சனைகளை வென்று முன்னேறப் போகிறீர்கள் என்று அர்த்தம். தான் மட்டும் உணவு உண்ணும் போல் கனவு கண்டால் பெரும் நஷ்டம், தரித்திரியம் வரப்போகுது என்று அர்த்தம். விருந்தில் அமர்ந்து பலருடன் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம், பாக்கிய உயர்வு இருக்கும். கனவில் பிணம் வந்தால் நீங்கள் உங்களின் நெருக்கமானவர்கள் உங்களை விட்டு போகப் போகிறார்கள் என்று பயத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இறந்த முன்னோர்கள் வந்தால் உங்கள் வாழ்வில் அவர்கள் ஆசீர்வதிக்க வந்தார்கள் என்று அர்த்தம். கனவில் பசுமாடு வந்தால் திடீர் ராஜயோகம் வரும் என்றும் அர்த்தம். கனவில் சண்டை வந்தால் மனதில் அமைதி இல்லை என்றும் உறவினர் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். பன்றி கனவில் வந்தால் நீங்கள் வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்ட வேண்டும் என்று அர்த்தம். எருமை கனவில் வந்தால் நெருங்கிய உறவினர்கள் நன்கு கவனிக்க வேண்டும் என்று அர்த்தம். கல்யாணம் ஆவது போல் கனவு வந்தால் தீமை ஒன்று நடக்கப் போவது என்று அர்த்தம்.